இந்த விஷயம் வந்து நான் கல்யாணத்துக்கு முன்னாடி என்னால் யோசிச்சு கூட பார்த்துருக்க முடியாது சார். நான் ஒரு பொண்ணுன்னு தெரிஞ்சாலே நிறைய பேர் வந்து அப்ரோச் பண்ணுவாங்க. இன்ஸ்டாகிராம்லேயே எத்தனையோ அப்ரோச்சஸ் வருது. அதெல்லாம் நான் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கணும். ஆனால் எனக்கு
என்னோட ப்ரொஃபைல் வந்து அவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எனக்கு வருது. ஸோ நான் வந்து I do all kind of shoots. ஷூட்ஸ்னால் traditional மட்டுமே கிடையாது, போல்ட் ஷூட்ஸ் எல்லாமே பண்ணுறேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா சில பல எக்ஸ்போஸ்லாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் க்ளீவேஜ் காமிக்கிற மாதிரியோ இல்லை வந்து டம்மி ரிவீல் பண்ணுற மாதிரியோ அந்த மாதிரிலாம் இருக்கும். அவங்க வந்து எனக்கு பிடிக்கல நீ விட்டுருன்னு சொன்னால் கூட ஓகே.
அந்த வக்கீலுங்கிற பேர் வாங்கினதுக்கு அப்புறம் நான் படிக்கிறேன், அதாவது நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருப்பேன். ஆனா இப்ப நான் படிச்சிட்டு இருக்கேன், வக்கீல் எடுத்து தான் படிச்சிட்டு இருக்கேன், நீ சொல்றது தான் நான் படிச்சிட்டு இருக்கேன்.
நீ எப்ப இப்ப எத்தனை அரியர் வச்சிருக்க?
அதை பத்திலாம் ஏமா கேக்குற?
கரெக்டாக சார் கேட்கறது.
எத்தனை அரியர்மா வச்சிருக்க?
கீழே போடுவீங்களா சார்?
அதெல்லாம் போட மாட்டோமா? ஏய், இதெல்லாம் எடிட் பண்ணிடுங்கப்பா. எடிட் பண்ணாமல் இதை போடாதீங்க. ஒரு ஆடிஷன் நினச்சிக்கோங்க. இப்போ நான் தான் உங்களை செலக்ட் பண்ண போகிறேன். நீங்கள் ஒழுங்காக பேசுனீங்கன்னா உங்களை வேலைக்கு எடுக்க போகிறேன்.
வணக்கம், நான் தேவகி. எனக்கு செய்தி வாசிப்பாளர் ஆக வேண்டும் என்று ஆசை. ஆனால் அதற்கு என் வீட்டார் முட்டுக்கட்டை போட்டுவிட்டனர். இருந்தாலும் இந்த தருணத்தில் VaathamizhavaaShow நிகழ்ச்சி மூலமாக வாய்ப்பளித்ததற்கு நன்றி.
உங்களுக்கு என்ன சாதிக்கணும், உங்கள் லட்சியம் என்ன?
என் பேர் வந்து Kalaivani Vaidyanathan from Pondicherry. Academics wise பார்த்தீங்கன்னா நான் MBA படிச்சுட்டு இருக்கேன் இப்போது. பட் என்னோட பேஷன் பார்த்தீங்கன்னா I'm a VJ artist கூட, ப்ளஸ் மாடலிங்கும் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஒரு சின்ன பிஸ்னஸ், ஒரு ஸ்டார்ட் அப் ஐடியாவும் இருக்குது, பியூட்டி லெஸ்ட் ஆர்கானிக்ஸ்னு சொல்லிட்டு. இவ்வளோ சொன்னேன்ல, இதில் என் ஃபேமிலியிலேருந்து 100% சப்போர்ட் பார்த்தீங்கன்னா என்னோட அகாடமிக்ஸ்க்கு மட்டும்தான். நெகட்டிவ் சப்போர்ட் எதுக்குன்னா என்னோட மிச்சம் நான் சொன்ன எல்லா பேஷனுக்கும். எந்த செகண்ட்ல நான் என்னோட பேஷனை தேடி ஓட ஆரம்பிச்சேனோ அந்த செகண்ட்லேருந்து என் வீட்டில் வந்து எனக்கு தடைக்கல்லா போட ஆரம்பிச்சிட்டாங்க.
அதில் யார் வந்திருக்காங்க?
இங்கே வந்து என்னோட அத்தை வந்திருக்காங்க.
அத்தை வந்திருக்கிறாங்க. ஓகே.
நானா இப்போ நிறைய பேருக்கு தெரியும், ஓ இவ மாடல், என்னோட ப்ரொஃபைல் வந்து அவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எனக்கு வருது. ஸோ நான் வந்து I do all kind of shoots. ஷூட்ஸ்னால் traditional மட்டுமே கிடையாது, போல்ட் ஷூட்ஸ் எல்லாமே பண்ணுறேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா சில பல எக்ஸ்போஸ்லாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் க்ளீவேஜ் காமிக்கிற மாதிரியோ இல்லை வந்து டம்மி ரிவீல் பண்ணுற மாதிரியோ அந்த மாதிரிலாம் இருக்கும். அவங்க வந்து எனக்கு பிடிக்கல நீ விட்டுன்னு சொன்னால் கூட ஓகே, எவனோ ஒருத்த பார்க்குறா, எவ்வளோ ஒரு ஆண்டி பார்க்குறாங்கன்றதுக்காக நான் எப்படி என்னோட கரியரை ஸ்டாப் பண்ண முடியும்?
எனக்கு வந்து நியூஸ் ரீடர் ஆகணும். சொந்த ஊர் தேனி. சின்ன வயசுலேருந்தே டிவியில் ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கும்போது வாசிச்சுட்டே இருப்பேன், கண்டுக்க மாட்டாங்க. ஸோ எனக்கு அது போகணும்னு ஆசை வந்தப்போ சொன்னப்பவும் விடவே மாட்டேன்ட்டாங்க. ஸோ நிறைய கிண்டல் பண்ணாங்க, உன்னால் முடியாதுன்னு சொன்னாங்க. எல்லாமே ஃபேஸ் பண்ணி வந்தாச்சு. பட் இன்னும் என்னால் சேட்டலைட் போக முடியல, நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்.
உங்களுக்கு நியூஸ் ரீடர் அப்படிங்கிறது வந்து ஒரு டீச்சர் ரோல் மாதிரி தானே, உட்காந்து வாசிக்கிறது தானே, அதை ஏன் வேணாம்னு சொல்கிறாங்க?
மீடியா ஃபீல்ட், நான் இங்கே தனியாக இருக்கேன், வேண்டாம் பொண்ணு, ஃபேமிலி எல்லாம் இங்கே இருக்கும்போது நீ ஏன் அங்கே தனியாக இருக்கணும், போதும் ஸ்டாப் பண்ணிட்டு இங்கே வந்துரு அப்படின்னு.
இதை செய்தியாக சொல்லணுன்னா எப்படி சொல்லுவீங்க? அம்மா நிற்கிறாங்களா? நான் நிற்கட்டுமா அம்மா மறிச்சு?
வணக்கம், நான் தேவகி. எனக்கு செய்தி வாசிப்பாளராக வேண்டும் என்று ஆசை. ஆனால் என்னுடைய ஆசைக்கு என் வீட்டார் தடை விதித்த காரணத்தால் நிறைய போராட்டங்கள், அதையெல்லாம் தாண்டி இன்று இங்கே இருக்கிறேன்.
ஒரு ஆடிஷன் நினச்சிக்கோங்க. இப்போ நான் தான் உங்களை செலக்ட் பண்ண போகிறேன். நீங்கள் ஒழுங்காக பேசுனீங்கன்னா உங்களை வேலைக்கு எடுக்க போகிறேன்.
வணக்கம், நான் தேவகி. எனக்கு செய்தி வாசிப்பாளர் ஆக வேண்டும் என்று ஆசை. ஆனால் அதற்கு என் வீட்டார் முட்டுக்கட்டை போட்டுவிட்டனர். இருந்தாலும் இந்த தருணத்தில் வா தமிழா வா நிகழ்ச்சி மூலமாக வாய்ப்பளித்ததற்கு நன்றி.
சரி, வாய்ப்பு நான் என்ன உங்களுக்கு சொல்கிறேன்னா, வாய்ப்பு எப்போ வரும் எப்படி வரும்னு யாருக்குமே தெரியாது. வரும்போது அதை சரியாக பயன்படுத்திக்கணும். ஏன்னா இந்த நிகழ்ச்சி விட்டு கிளம்பி போகிறதுக்கு முன்னாடி உங்கள் அம்மாவுக்கு உங்ககிட்ட என்ன திறமை இருக்குங்கிறத அவங்க நேரடியாக பார்க்கணும்ல. நீங்கள் வெறும் ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க, இந்த பிள்ளை சொன்னால் கேட்க மாட்டேங்குது அப்படின்னு நினச்சி போடுறதில்ல. உங்களுக்கு திறமை இருக்குன்னா அவங்க ஒரு இடத்துல நம்ம சொல்லலாம். நீங்கள் அடைய விரும்புகிற லட்சியம் என்ன?
நான் ஒரு பைக்கர்.
சூப்பர்.
என்னோட பேரை கூகுளில் தட்டினா பைக்கர் வித்யான்னு வரணும். என்னோட பேரில் ஒரு ரெக்கார்டு இருக்கணும். அந்த ரெக்கார்டை நானே பிரேக் பண்ணிருக்கணும்.
என்ன பைக் வச்சுருக்கீங்க?
நான் டியூக் 390 சார்.
உங்களுக்கு என்ன மாதிரி பைக் வாங்கணும்னு ஆசை?
இப்போது நான் லடாக் போயிட்டு வந்ததுனால எனக்கு ஆஃப் ரோடிங் ரொம்ப பிடிச்சிருக்கு சார். ஸோ பெரிய ஆஃப் ரோடிங் பைக் வாங்கணும்னு ஆசை. 10 to 12 lakhs வரும்.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு சார். 1 இயர் ஆகுது. அவர் IT employee, our biker, but he supports me biking. இப்போ என்னோட ஜாப் கூட ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஜாப் ரிசைன் பண்ணிவிடு, கோ ஃபார் அ ரைட் அப்படின்றவாரு. ஸோ நான் லாஸ்ட் இயர் தான் ஒரு ரெக்கார்ட் பண்ணேன்.
Okay,
Being the first women rider to travel from Dhanushkodi, world's highest road இந்த அது உமிங்லான்னு லடாக்ல இருக்குது. ஸோ தனுஷ்கோடி வந்து லாஸ்ட் ரோட் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கேருந்து அங்கே it's around 5000 kilometres. ஒரு 25 days power packed ரைடாக போயிட்டு வந்தேன்.
வாவ்.
Thank you. ஆனால் இந்த விஷயம் வந்து நான் கல்யாணத்துக்கு முன்னாடி என்னால் யோசிச்சு கூட பார்த்துருக்க முடியாது சார். நான் ஒரு பொண்ணுன்னு தெரிஞ்சாலே நிறையா பேர் வந்து அப்ரோச் பண்ணுவாங்க. இன்ஸ்டாகிராம்லேயே எத்தனையோ அப்ரோச்சஸ் வருது. அதெல்லாம் நான் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கணும். ஆனால் எனக்கு குடும்பத்திலேயே இவ்வளோ கஷ்டங்கள் இருக்கிறப்போ எனக்கு அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் லூஸ் பண்ணுறேன்.
ஃபேமிலி சைடு எனக்கு சப்போர்ட் இருந்ததுன்னா எனக்கு பிரச்சனையே இல்லை, எவன் வேணா வாங்கடா நான் பார்த்துக்கிறேன்ருவேன்.
என் பேர் ஸ்வஸ்டிகா, மதுரையிலேருந்து வந்திருக்கேன் சார்.
மதுரைக்கார பொண்ணா நீங்கள்?
ஆமாம் சார், ஆமாம்.
ஆ சொல்லுங்கள்,
அகாடமிக் வைஸ் பார்த்தீங்கன்னா நான் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன் அண்ட் மேக்கப் ஆர்டிஸ்ட் கோர்ஸும் முடிச்சிருக்கேன். என்னோடய ஃபோக்கஸ் என்ன அப்படின்னா மீடியா அப்படின்றது தான். மீடியா அப்படின்றது எனக்கு இப்போ 1 or 2 இயர்ஸில் வந்தது கிடையாது. நான் ஸ்கூலிங்லேருந்தே வந்து நிறைய ட்ராமாஸ், டான்ஸ் எல்லாம் நிறைய பண்ணுவேன். கல்ச்சுரல்ஸ் அப்படின்றனாலே ஃபஸ்ட்டு வந்து என் பேர் தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து மீடியாவுக்கு போகிறேன் அப்படின்னா வேணாம் அப்படின்றாங்க. ரீசன் என்ன, ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்கும் தெரிஞ்சதான், அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கும், அப்யூசிவ் இருக்கும் அப்படின்றது. ஆனால் அவங்களுக்கு என்ன புரிய மாட்டேங்குது, மீடியாவில் மட்டும் இல்லை அது எல்லா ஃபீல்டுலேயும் இருக்குது அப்படின்றது தெரிய மாட்டேங்குது. அது நம்ம ஃபேமிலிக்கு செட் ஆகாது. மதுரையில இருந்துட்டு இதெல்லாம் பண்ணலாமா, நீ இன்ஜினியரிங் படிச்சிருக்கு போனால் 50,000 60,000 சம்பாதிக்கலாம், நீ ஏன் அதை விட்டுட்டு வந்து இதில் போயிட்டு 24 மணி நேரம் நின்று வேலை பார்க்குறேன் ஒருத்தன்ட்டு அடிமையா? இது அடிமை கிடையாது. நான் எனக்குள்ளே இருக்க திறமையை நான் வெளிக்காமிக்கிறேன் அப்படின்னா அது அவங்களுக்கு வேணாம்.
என்ன மாதிரி கண்டென்ட் போடுறீங்க நீங்கள்?
நான் வந்து கோவை சரளா மேம் மாதிரி ரீக்ரியேஷன்ஸ் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
அப்படியா?
ஆமாம் சார்.
எங்க எங்க பேசுங்க, கோவை சரளா மாதிரி பேசுங்க.
இதை ரோட்டு கடையில வாங்கினது, எவ்வளவு ரிச்சா இருக்கு பாத்தியா?
குட். ம், நீங்கள் என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க? உங்களோட லட்சியம் என்ன?
ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி, எங்களுக்கு சப்போர்ட்டிவ்னு யாருமே கிடையாது. என் அம்மா அப்பா மட்டும்தான், 3 பொண்ணுங்க, இவ்வளோதான் லைஃப். நல்லா அதிகாரத்துல இருக்கணும், நல்லா அதிகாரத்துல இருக்கணும்னு என்கிட்ட சின்ன வயசுல இருந்து சொல்லி சொல்லி வளர்த்தாங்க. அந்த அதிகாரம் எனக்கு ஐஏஎஸ் ஆகணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய லட்சியம் என் மனசுக்குள்ளார வந்தது. நர்சிங் போகணும்னு அம்மாக்கு ஆசை. நர்சிங் மட்டும் இல்லை சார், டாக்டர் போனாங்கன்னா ஹர்னி நீ ஒரு டாக்டர் ஆயிடு, போலீஸ் போனாங்கன்னா நீ ஒரு போலீஸ் ஆயிடு, என்னெல்லாம் பாக்குறாங்களோ அது எல்லாமாவே நான் ஆகணும். அவங்க எல்லா கனவாகவுமே நான் ஆகணும். ஒரு பொண்ணு, பட் அவங்களோட 10 கனவுமே இந்த ஒரே பொண்ணு நிறைவேற்றணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள் எங்க அம்மா. அப்படி இருக்கிறப்போ நர்சிங் வந்து ஓகே, அவங்களுக்கு நர்சிங் ஆகணும்னு ஆசை, கிடைக்கல. அவங்களுக்காக எக்ஸாம் எழுதினேன், ஒரு 6 மார்க்ல போயிடுச்சு. பிசியோதெரப்பி 4.5 இயர்ஸ் கோர்ஸ், அதை எடுத்துருவோம். பிசியோதெரப்பில என்ன ஆகணும், அங்கேயும் எனக்கு முட்டுக்கட்டை என்னன்னா, பேஷண்ட் வரப்போறாங்க, நான் தெரபிஸ்ட், அவங்களோட கை காலை நான் மூவ்மெண்ட் பண்ணணும். ஃபீமேல் பேஷண்ட் மட்டும்தான் நீ பார்க்கணும், மேல் பேஷண்ட்டை நீ பார்க்கவே கூடாது. அப்படி இருந்தா இந்த துறையில நான் எப்படி சாதிக்க முடியும்?
இல்லை, அவங்க வந்து ஐஏஎஸ் படிக்கணும்னு சொன்னதை நீங்கள் ஏன் வேணான்னு சொல்கிறீங்க?
இது ரொம்ப லாங்காக டைம் எடுக்கும் சார் படிப்பு முடிய. எனக்கு சீக்கிரமாக படிக்கணும், சம்பாதிக்கணும், ரொம்ப நாள் படிக்கணும், நிறைய கோர்ஸ் போகணும், அந்த அளவுக்குலாம் நம்மளுக்கு வருமானம் அந்த மாதிரிலாம் கிடையாது. நீ சீக்கிரமாக இந்த மாதிரி சார்ந்த படிப்பு படிச்சுன்னா சீக்கிரம் வேலைக்கு போகலாம்ல, அதனால தான் சார் போவேணான்னு சொன்னேன்.
நான் ஆரம்பிச்சது டிஎன்பிஎஸ்சில இருந்து. டிஎன்பிஎஸ்சி முடிச்சுட்டு அதை கட் ஆஃப் வந்துச்சுன்னா யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதலாம். 5 லெவல்ஸ் இருக்கு யூபிஎஸ்சி எக்ஸாம்ல. இப்போ ஒவ்வொரு லெவலா நான் போகணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பேசிக் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 எழுதினேன். அன்னைக்கு கட் ஆஃப் வந்தது, போயிருந்தா கிடைச்சிருக்கும், போஸ்டிங் கிடைச்சிருக்கும். அதுலயே நான் எக்ஸாம் அடுத்த லெவல் போயிருந்தேன்னா கண்டிப்பா இன்னைக்கு நான் ஐஏஎஸ் ஆயிருப்பேன்.
எனக்கு தெரிஞ்சு படிக்கிற குழந்தைங்கள நிப்பாட்டுறது மாதிரி ஒரு பாவமான செயல் அது என்ன இருக்குது எனக்கு புரியவே இல்லை.
அப்படிலாம் செலவு பண்ணுற அளவுக்கு வருமானம் இல்லைங்க சார்.
இல்லை சார், நீங்கள் செலவு பண்ணாமலே அதை படித்து பாஸ் ஆயிருக்க.
படிச்சிரு சார். எனக்கு அது இப்போ சொல்லுதில்ல 5 ஸ்டேஜ் 4 ஸ்டேஜ் அதெல்லாம் எனக்கு தெரியாது சார். நீ படிப்பு முடிச்சா வேலைக்கு போகணும், எனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் சார்.
இது எப்படி தெரியுமா இருக்கு, கோழியை வளர்த்தா வளர்ந்ததுக்கப்புறம் வெட்டி குழம்பு வச்சிடணுங்கிற மாதிரி தான் இருக்கே தவிர.
இல்லை சார், என்னுடைய குடும்ப சூழல் அப்படிங்க சார்.
நீங்கள் உங்கள் பொண்ணு எல்லாமாகணும்னு ஆசைப்பட்டீங்கல்ல, டாக்டர் ஆகணும், போலீஸ் ஆகணும், அதாகணும் இதாகணும்னு ஆசைப்பட்டீங்க. ஒரு மாவட்டத்துக்கு கலெக்டராக இருந்தால் நீங்கள் சொன்ன அத்தனை பேரும் உங்கள் பொண்ணு கீழே தான் அந்த மாவட்டத்தில் இருந்திருப்பாங்க. அதுக்கு தேவையான அத்தனையும் செஞ்சு கொடுக்குற இடத்துல அது இருந்திருக்கும்.
அது எனக்கு தெரிஞ்சும் அந்த தவறை நான் செஞ்சதான் சார். எனக்கு இந்த ஒரே காரணம் தான் சார். ஆனால் அவங்க என்னை எதிர்த்து பேச மாட்டாங்க சார்.
இப்போ உங்கள் குரல்லே தெரியுதுமா?
இந்த ரெட் கலர் வளையல் பச்சை தான் அப்படின்னா 2 டைம் சொல்லுவாங்க, இல்லைம்மா நீ நல்லா பாரு, அது க்ரீன் தான். சரி சொன்னா கேட்க மாட்டீங்க, க்ரீன் அது சரி அப்படின்ற அளவில் அவங்க வளர்த்துட்டேன். 3 பொம்பளை பிள்ளைன்றதுனால கொஞ்சம் அவங்கள ஸ்ட்ரிக்டாகவே வளர்த்துட்டேன் சார். அதனால அது அவங்க என்னை எதிர்த்து பேச மாட்டாங்க சார். ஆனால் சில டைம் வருத்தப்படுறேன் சார், நம்ம புள்ள கனவை தொலைச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்மா, அதை நீங்கள் காலம் தாழ்ந்து படுற வருத்தம் வந்து அது எந்த வகையிலும் பிரயோஜனம் இல்லை.
எனக்கு தெரியல சார் அப்போ, அது உண்மைதான்.
சொல்லுங்கள், உங்கள் கனவை என்ன தடுக்கிறாங்க?
அம்மா எனக்கு வந்து நடிக்கிறதுக்கு ஆசையா இருக்கு, 12th முடிச்ச உடனே நடிக்கிறதுக்கு ஆசையா இருக்கு, இல்லை எனக்கு நான் ஒரு பெரிய பாடகி ஆகணும்னு எனக்கு ஆசையா இருக்கு, நான் வந்து ஆகிறேன் அப்படின்னு. ஒரு நல்ல படிப்பு எடுத்து நீ படி, அதுக்கப்புறம் உனக்கு என்ன தோணுதோ அதுக்கப்புறம் நான் அதை சொல்றேன் அப்படின்னாங்க. சரி ஓகே, உங்களுக்கு என்ன ஆகணும் அப்படின்னு. நீ டீச்சர் ஆயிரு அப்படின்னாங்க எங்க அம்மா. எங்க அப்பா என்ன சொன்னாரு, நீ வந்து நல்லா பேசுற, நீ வந்து வக்கீல் ஆயிரு, என் புள்ள சாரதாமணி BA LLB ஜோதிமணியோட புள்ள அப்படிங்கிற மாதிரி எங்க அப்பாவுக்கு பேர் வேணுங்களாமா. அதுக்கு நான் கஷ்டப்பட்டு உட்காந்து படிக்கணுங்களாமா. LLB கடிச்சாதான் வந்துட்டு நீ ஒரு கலைத்துறையில வந்துட்டு நீ போக முடியும் அப்படின்ட்டாங்க. சரி எனக்கும் கொட்டைக்கிட்டு கொட்டைக்கிட்டு உங்களை பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அமைதியாவே இருந்தேன் சார். அதுவும் கிடச்சிச்சு, 2 வருஷம் போயிட்டு இருக்கேன். ஆனா இன்ன வரைக்கும் நான் அந்த சைடை தாட்டல சார். இவங்க அதாவது யூடியூப்ல போறியா ஓகே, ஆல்பம் பண்றியா ஓகே, ஆனா touch scene hug scene glamour no, அவ்வளவுதான். அப்படி
என்ன உங்களுக்கு பயம்?
பையன் என்னன்னா, எனக்கு ஒரு வக்கீல் ஆகணும்னு ஆசைங்க.
ஓகே,
அப்பாவோட ஆசை. ஆக்டிவ் அப்படிங்கிறது இப்போ எல்லாருமே பண்ணுறாங்க, சிறுசுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லா ஆயத்தம் பண்ணுறாங்க. 10ஓட 11 நிற்காம நீ தனியாக கெத்தா நில்லு அப்படிங்கிறாங்க.
10ஓட 11 நிக்கணும் அப்படின்னா எனக்குள்ள இருக்க டேலண்ட் என்னங்கிறத நீங்க எனக்கு வெளிப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்.
இல்லை அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, முன்னாடி படிக்கிற கூட்டம் நிறையா இருந்துச்சு, படித்து வேலைக்கு போகணுன்னு. இப்போ நடிக்கிற கூட்டம் அதிகமாயிடுச்சு.
நீ வக்கீலுக்கு படித்து முடிச்சு நான் கோர்ட்டில் நிற்கும் போது அடுத்த சீன் போய் நீ நடிச்சிட்டு இருப்பியா போய்?
நீ வக்கீலுக்கு படிச்சிட்டேன்னா உன்னுடைய அந்த கலைத்துறை அப்படிங்கிறத வந்துட்டு நான் உனக்கு ஓகே சொல்லிடுறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க ஸ்டார்டிங் சொன்னீங்களா?
சரி, ஆமாம்
ஆனா அதுக்கப்புறம் நீங்க என்ன சொன்னீங்க, இப்ப நான் செகண்ட் இயர் போயிட்டேன், ஒரு வருஷம் ஓடிருச்சு, கஷ்டப்பட்டு இவ்வளோ இவ்வளோ புக்கு சார், படிக்காத பிள்ளைங்களுக்கு தெரியும் சார், இவ்வளோ இவ்வளோ புக்கு படிச்சோன்னா எப்படி மண்டையில் எனக்கு மண்டை ப்ரெஷர் ஆகுது சார், அந்த அளவுக்கு டிப்ரெஷன் சார். அரியர் வச்சோன்னா அரியரா அப்படியா, நீ படிக்கல ஒழுங்கா படிச்சிருக்கணும், எங்க போனை தூக்கிட்டு இருந்தா எப்படி போனே எடுக்கிறது இல்லை சார். போனை எடுத்து அதான் ரீல்ஸ் ஏதாவது நம்மளோட ஒரு கலையை வந்துட்டு அதுலயாவது காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரீல்ஸ் ஏதாவது பண்ணுவேன் சார். அதுக்கும் ரீல்ஸா ஆரம்பிச்சுட்டேன் அப்புறம் ஓ அரியர் தான் கிளம்பு கிளம்பு அப்படிம்பாங்க. ஆனா சாதிக்கணும் சாதிக்கணும்னு சொல்றாங்க, படிப்புல சாதிக்கணுங்கிறாங்க. இவங்க வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லி தானே சார் இது சொன்னாங்க. ஆக்சுவலா இது ஒரு அக்ரிமெண்ட் தானே சார். இவங்க எப்படி சார் அதுக்கு தடை போடலாம் சொல்லுங்க சார், கேளுங்க சார்.
லாயருக்கு வாதாட என்னை நியமிச்சிருக்கிறாங்கப்பா, அது தெரிஞ்சுக்கணும்.
ஆமாம்.
ஆமாம் சொல்லுங்க, வாய்தா வாங்காம பதில் சொல்லுங்க.
வக்கீலா இருந்தா மெயின். நீ வக்கீல் முடிச்சுட்டு நீ என்ன வேணா பண்ணிக்கோ,
ஏம்மா நான் வக்கீல் முடிக்கிறதுக்குள்ள எனக்கு 25 26 வயசு ஆயிடுமா?
அதான் அக்ரிமெண்ட்டு.
அண்ணா இங்க பாருங்க, அப்பா வந்து சாரதாமணி BA LLB ஆகணும்னாங்க.
ஏமா முடிக்காம BA LLB எப்படிமா போட்டுக்குவ?
இல்ல நான் கண்டிப்பா நான் முடிச்சிருவேன்.
இப்ப நடிக்க போறாங்க அப்படின்னா எத்தனை வருஷம் நடிச்சிருவாங்க? அவங்க அழகு இருக்க வரைக்கும் நடிப்பாங்க. அதே முடிஞ்சு போச்சு அப்படின்னா அவங்க எங்க இருக்காங்கன்னு யாருக்கும் தெரிய போறது கிடையாது.
அழகு இருக்கிற வரைக்கும் நடிக்கிறது கிடையாது, திறமை இருக்க வரைக்கும் நடிப்பாங்க.
அப்புறம் திறமைக்கு வாய்ப்பு கிடையாது. அது அதோ ஒரு அதிர்ஷ்டசாலிக்கு மட்டும் தான் கிடைக்குது. அதே அந்த படிப்புங்கிறது இன்னைக்கு நாளைக்கு வக்கீல் அப்படின்னா அதுக்கப்புறம் ஜட்ஜுன்னு ஒரு கௌரவமான இடத்துக்கு போவ.
இப்ப நான் அந்த விஷயத்தை நான் எடுத்து படிக்கவே இல்லை. படிக்காம உட்காந்து நான் உங்ககிட்ட பேசுனேன் அப்படின்னா நீங்க சொல்ற பாயிண்ட் கரெக்ட், 100க்கு 100 உண்மை. அதுக்காக நான் ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன். நான் கண்டிப்பா படிச்சு அந்த வக்கீலுங்கிற பேர் வாங்கினதுக்கு அப்புறம் நான் படிக்கிறேன், அதாவது நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருப்பேன். ஆனா இப்ப நான் படிச்சிட்டு இருக்கேன், வக்கீல் எடுத்து தான் படிச்சிட்டு இருக்கேன், நீ சொல்றதை தான் நான் படிச்சிட்டு இருக்கேன்.
நீ இப்ப எத்தனை அரியர் வச்சிருக்க?
அதை பத்திலாம் ஏமா கேக்குற?
கரெக்டாக சார் கேட்கறது.
எத்தனை அரியர்மா வச்சிருக்க?
இதுல போடுவீங்களா சார்?
அதெல்லாம் போட மாட்டோமா? ஏ இதெல்லாம் எடிட் பண்ணிடுங்கப்பா, எடிட் பண்ணாமல் இதை போடாதீங்க.
3 சார்.
3 தானம்மா? ஆமாம் 3 அரியர் தானா?
சார் ஆமா சார்.
நான்லாம் எத்தனை அரியர் வச்சிருந்தேன் தெரியுமா? ஆமாம், நான் காலேஜுக்கே போகலை. காலேஜுக்கு போகாமலே எவ்வளோ அரியர் வச்சிருந்தேன் தெரியுமா உனக்கு?
சார் அதாவது இவங்க சொல்றாங்க, ஆனா எனக்கும் அதுக்கு மட்டும் 6 மணி நேரம் வந்து டிராவலே போயிருது சார் படிக்கிறதுக்கு இல்லாம. ஒண்ணு ஹாஸ்டலாவது சேர்த்து விடணும், இல்ல ரூமாவது பிடிச்சி கொடுக்கணும். ஐயோ என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லாம போயிடும், ஐயோ என் பொண்ணை நான் கண்ணு கருத்துமா பாக்குறேன்னு சொல்றாங்க. அப்ப அதுக்கான டைம் இவங்க அந்த டைம் எனக்கு கொடுக்கணுமா இல்லையா சார்? அப்பதானே சார் என்னால படிக்க முடியும்.
எப்படி புள்ள பாவனையாக நடிச்சு காட்டுது என்ன? நீங்கள் எவ்வளோ திறமை உள்ள வச்சுருக்கீங்க.